காக்கும் கடவுளான விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் ராமாவதாரம். இந்த ராம அவதாரத்தில் ராமர் பிறந்த இடமா நம்பப்படக்கூடிய இடம் தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி அப்படின்ற நகரம். இந்த ராம அவதாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராமருடைய ஞாபகார்த்தமாக அங்கே ஒரு கோவில் கட்டப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருது. 16ஆம் நூற்றாண்டில், அதாவது 1528 முகலாய ஆட்சி காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, பாபர் அப்படின்றவர் அங்கே இருக்கக்கூடிய ராமர் கோவிலை இடிச்சுட்டு அங்கே ஒரு மசூதி எழுப்புறாங்க. அந்த மசூதிக்கு பேர் வந்து பாபர் மசூதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வரும் காலகட்டத்தில் 1992 இந்த பாபர் மசூதியானது வந்து இடிக்கப்படுது. இதனால பல சர்ச்சைகள் எழுது. ஸோ நிறைய ப்ராப்ளம் வந்து இதனால போயிட்டு இருக்கு. பல வருடங்கள் கழிச்சு 2019 இந்திய உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல அகழ்வாராய்ச்சிகள் அங்கே மேற்கொண்டு அங்கே ராமர் கோவில் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்தி அந்த இடத்த ராமர் கோவில் கட்டுறதுக்காகவே ஒதுக்கி கொடுக்குறாங்க. அங்கே இருந்த மசூதிக்காக ஒரு மாற்று இடம் வந்து 5 ஏக்கர்ல வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்காகவும் ஒதுக்கி கொடுக்குறாங்க. இதனால பல வருடங்களாக இருந்த பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்க்கப்படுது. அதுக்கப்புறம் 2020 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வந்து அங்கே ராமர் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜையும் போடப்படுது. இப்போ 2024 ஜனவரி 22 இந்த ராமர் கோவில், அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலோட திறப்பு விழா ரொம்ப கோலாகலமாக நடக்க இருக்கு. ஸோ இந்த அயோத்தி கோயில் எப்படி கட்டியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றதையும், நம்ம எப்படி டிராவல் பண்ணி போகலாம் அயோத்திக்கு அப்படின்ற டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள், இப்போ நம்ம அயோத்தி கோவில் கட்டியிருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் 1000 வருடங்களுக்கு மேலே நிலைச்சு நிற்கக்கூடிய சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலான தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சிவசங்கரி ராமச்சந்திரன். என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி அப்படின்ற நகரத்தில் கட்டப்பட்ட இந்த ராமர் கோவிலோட மொத்த நிலப்பரப்பு 2.7 ஏக்கர். ஆனால் கோவில் கட்டிடம்னு பார்த்தோம்னா 57,400 சதுர அடியில தான் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையினால கிட்டத்தட்ட 1800 கோடி நிதி திரட்டப்பட்டு L&T அப்படின்ற நிறுவனத்தினால இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து முழுக்க முழுக்க வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மணற்கற்களால தான் முழுசா கட்டியிருக்காங்க. இதனால இதோட ஸ்திரத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலை கட்டிக்கிட்டு இருக்க L&T நிறுவனத்தில் கேட்குறப்ப 1000 வருடங்களுக்கு மேலா இந்த கோவில் நிலைச்சு நிற்கும், அதுக்கான எல்லா சோதனைகளையும் எடுத்து அதோட ஸ்திரத்தன்மையை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலை கட்டியிருக்கோம். இந்த கோவிலோட இந்த ஸ்திரத்தன்மைக்கு காரணமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க இன்டர்லாக் சிஸ்டம் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இதில் வந்து நார்மலாக வந்து கம்பி, செங்கல், சிமெண்ட் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இன்டர்லாக் சிஸ்டம் மூலமாக அதே மாதிரி செம்பு கம்பிகளை வச்சு தான் இந்த கோவிலை கட்டியிருக்கிறனால இந்த கோவிலானது 1000 வருடங்களுக்கு மேலே நிலைச்சு நிற்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
இப்போ இந்த கோவிலை வந்து எந்த ஆர்கிடெக்சர் முறையில் கட்டியிருக்காங்க அப்படின்னா, நார்த் இந்தியான்னு எடுத்துக்கிட்டாலே மேக்ஸிமம் வந்து நாகரா அப்படின்ற ஒரு ஆர்கிடெக்சர் வந்து முறையில் தான் கட்டியிருப்பாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நார்மலாக சவுத் சைடில் நம்ம பார்க்கக்கூடிய கோவில்கள் வந்து ரெண்டு பக்கமும் ஸ்லாண்டிங்காக இருக்கும், மேலே குறுகலாகவும் கீழே கீழே வர வர அகலமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கோபுரங்கள் வந்து ஒரு கர்வ், அதாவது வளைவாக இருக்கிற மாதிரியான ஒரு கோபுரம் இருக்கிறதுக்கு பேர் தான் அந்த நாகரா ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 5ஆம் நூற்றாண்டுலேருந்தே வந்து இந்த நாகரா அப்படின்ற ஆர்கிடெக்சர் இருந்து வந்திருக்கு. ஸோ நார்த் சைடில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், வங்காளம், பீகார், ஒரிஷா இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போகிறப்ப இந்த நாகரா பாணியில் கட்டப்பட்ட பல கோவில்களை நம்மளால் பார்க்க முடியும். 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில்களில் கர்ப்ப கிரகத்துக்கு மேலே மட்டும்தான் ஒரே ஒரு கோபுரம் இருக்கிற மாதிரி தான் இந்த நாகரா பாணியில் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் 7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அந்த ஒரு கோபுரம், கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கோபுரம் வந்துட்டு பெருசாக இருக்கிற மாதிரியும், உப கோபுரங்கள் சுற்றி இருக்கக்கூடிய கோபுரங்கள் சின்னதாக இருக்கிற மாதிரியும் கட்டியிருக்காங்க. அந்த சின்ன கோபுரங்கள் கூட அந்த வளைவான வடிவத்தில் தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாமே நாகரா ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்ட கோவில்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவிலோட மொத்த உயரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 161 அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் அப்படின்னு சொல்லிட்டு. தரைத்தளம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் 160 அறைகள் இருக்குது. அந்த எல்லா இடத்துலையும் ராமருக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதாவது ராமர் ரிலேட்டடான எல்லா விஷயமும் வந்து நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். அதுக்கடுத்து முதல் தளம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 132 அறைகள் இருக்கு. இது ஹனுமனுக்காக அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. ஹனுமன் ரிலேட்டடான எல்லா விஷயத்தையும் வந்து இதில் காட்சிப்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டாவது தளத்தில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 74 அறைகள் இருக்கு. இந்த 74 அறைகளும் வந்து ஒரு அருங்காட்சியகமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. அயோத்தியோட வரலாறு என்ன, கலாச்சாரம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த அருங்காட்சியகம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற வகையில் இந்த அருங்காட்சியகத்தை அமைச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன 3 தலங்கள்லையும் வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு மண்டபம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீர்த்தனை நடைபெறுவதற்காகவும் ஒரு தனியான ஒரு மண்டபத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து கோயிலோட கட்டமைப்பாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய கோபுரத்தையும் சேர்த்து மொத்தமாக 5 கோபுரம் இங்கே இருக்குது. கோவிலில் நுழைவாயில்கள் வந்து கிட்டத்தட்ட 12 நுழைவாயில்கள் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் 394 தூண்கள் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 44 கதவுகள் இருக்குது. இந்த 44 கதவுகளும் தமிழகத்திலிருந்து போய் அந்த கதவுகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் 14 கதவுகள் வந்து தங்கமுலாம் பூசப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள்லையும் வந்து ராமருடைய வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய பல சிற்பங்கள் வந்து செதுக்கி அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே ஒரு ராமாயணத்தை நம்ம ஒரு புக்கில் படித்தா எப்படி இருக்கும், அதை வந்து நேரில் பார்க்குற மாதிரியான பல விஷயங்கள் வந்து அந்த கோவிலை சுற்றி நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு முன்பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஹனுமன் சிலை ஒன்று பிரதிஷ்டை பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய ராமரை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய கருவறை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். கருவறையானது ஆக்டகன் அப்படின்னு சொல்லப்படுற எண் கோண வடிவத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த கோவிலோட கருவறையில் பிரதிஷ்டை பண்ண இருக்கும் ராம்லல்லான்னு சொல்லப்படுற குழந்தை வடிவ ராமர் சிலையையும் ஜானகி அம்மாள் சிலையையும் ஒரு கருங்கல்ல தான் செதுக்கியிருக்காங்க. அது வந்து ஒரு சாலிகிராம கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா சீதாதேவி அவர்கள் பிறந்த இடமான நேபாளத்தில் ஓடக்கூடிய ஒரு ஆற்றங்கரையில், காளி கண்டகி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆற்றங்கரையில் மட்டுமே கிடைக்கக்கூடிய சாலிகிராம கற்களை கொண்டு தான் இந்த சிலையை வந்து செதுக்கியிருக்காங்க. இப்போ அந்த சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய புனித நீர், அதாவது ஒரு கோவில் வந்து திறக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மூலவருக்கு வந்து புனித நீரால் அபிஷேகம் பண்ணுறது அப்படின்றது ஒரு முக்கியமான வழக்கம் அப்படின்றதுனால ram lalla சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பாபர் பிறந்த இடமான உஸ்பெகிஸ்தான் உட்பட 155 நாடுகள்ல இருந்து புனித நீர் சேகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 155 நாடுகள்ல இருந்து சேகரிக்கப்பட்ட புனித நீரால ram lalla சிலைக்கு மிகப்பெரிய அளவில் அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜனவரி 22 அன்னைக்கு. ஸோ இது மாதிரியான பல சிறப்பம்சங்கள் கொண்டு தான் இந்த ராமர் கோவிலை கட்டியிருக்காங்க. அயோத்தி நகரமுமே முழுசாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய பல ராம பக்தர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அயோத்தி பல பரிசு பொருட்களை அனுப்பிச்சிட்டு வராங்க. தங்கம், வெள்ளி, வைடூரியம் இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கோவில் மணி. கோவிலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோவில் மணி அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒரு பூஜை நடக்கிறப்ப வந்து நம்மளுக்கு கோவில் மணி சத்தத்தோடு அந்த பூஜையை பார்க்குறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கும் இல்லையா? ஸோ கோவில் மணியை வந்து அதே மாதிரி ஒருத்தவங்க பரிசளிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 லட்சம் மதிப்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் மணியானது 2400 கிலோ எடை கொண்டது. தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு இந்த மாதிரியான அஷ்டதாது, அதாவது 8 உலோகத்தால் ஆனது தான் இந்த கோவில் மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் மணி தான் இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய கோவில் மணியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் மணி ஒலிக்கிற அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அதோட சத்தம் கேட்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இப்போ அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவிலுக்கும் 1000 வருடங்கள் கடந்தும் நிலைச்சு நிற்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பார்க்கலாம். 1000 வருடங்களுக்கு முன்னாடியே சோழர் காலத்தில் இந்த இன்டர்லாக் சிஸ்டம் முறைப்படி தான் நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலே கட்டியிருக்காங்க. அதனால தான் 1000 வருடங்கள் கடந்தாலும் இன்னுமே அது வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நிலைச்சு நிற்குது. அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இப்போ அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலையும் கட்டியிருக்காங்க. இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு போனவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து சிவலிங்கத்தின் மேலே வந்து சூரிய ஒளி கதிர்கள் படும்படியாக கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவில்லையும் அதே கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ராமர் கோவிலில் இருக்கக்கூடிய ram lalla அப்படின்ற குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய ராமர் சிலை மீது சூரிய ஒளி கதிர்கள் ஒரு குறிப்பிட்ட டைமில் படும்படி வந்து செட் பண்ணி தான் கட்டியிருக்காங்களாம். ஃபைனலாக அயோத்திக்கு நம்ம எப்படி இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளால் பஸ்லலாம் போக முடியாது, ஸோ லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னனால ஸோ ஃப்ளைட்டில் போகலாம், அப்படி இல்லைனா ட்ரெயினில் போகலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் எப்படி போகலான்னா சென்னையிலேருந்து வந்து இண்டிகா இல்லைனா ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் இதில் புக் பண்ணி நம்ம போகலாம். இது வந்து த்ரூவாக போகாது, அதாவது சென்னையிலேருந்து அயோத்திக்குன்னு டேரெக்டாக எந்த ஃப்ளைட்டுமே கிடையாது. ஒரு இடத்துல நின்று போகிற மாதிரியான விமானங்கள் தான் இருக்குது. ஸோ நம்ம டெல்லி, மும்பை, பெங்களூரு இந்த மாதிரி இடங்களில் வந்து ஒன் ஸ்டாப் ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதில் ட்ராவல் பண்ணி நம்மளால் அயோத்திக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம இங்கேருந்து லக்னோக்கு வந்து ட்ரெயினில் போகலாம். ஸோ லக்னோலேருந்து அயோத்திக்கு டேரெக்டாகவே வந்து ஃப்ளைட் இருக்குது. ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஃப்ளைட்ஸ் வந்து லக்னோவில் இருந்து அயோத்திக்கு போகுது. ஸோ நம்ம வந்து IndiGo, Air India Express, Vistara இல்லைனா ஏர் இண்டியா இந்த மாதிரி ஃப்ளைட்ஸில் வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நம்மளால் போக முடியும். ட்ரெயின் எடுத்துக்கிட்டோம்னா சென்னையிலேருந்து லக்னோக்கு போகக்கூடிய லக்னோ எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு ட்ரெயின் இருக்குது. இது வந்து வீக்லி 2 நாள் அவைலபிலிட்டி இருக்குது. திங்கட்கிழமையும் போகலாம், சனிக்கிழமை போகலாம். ட்ரெயின் நம்பர் வந்து 16093. இந்த ட்ரெயினானது திங்கக்கிழமை காலையில் 5 மணிக்கு எடுக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை ராத்திரி உங்களுக்கு 8:10க்கு நீங்கள் லக்னோ போயிடலாம். லக்னோலேருந்து 135 கிலோமீட்டர் நம்ம வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி தான் அயோத்திக்கு போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக யஷ்வந்த்பூர் லக்னோ எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு ட்ரெயின் இருக்குது. இதோட நம்பர் வந்து 12539. இதோட அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா வீக்லி 1 டே தான், புதன்கிழமை மட்டும்தான். இது வந்து புதன்கிழமை ராத்திரி 7:35க்கு ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். வெள்ளிக்கிழமை நைட்டு 10:30க்கு தான் போய் நீங்கள் லக்னோ போய் சேருவீங்க. இது வந்து கர்நாடக மாநிலத்திலிருந்து கிளம்பி இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோலார்பேட்டை, அரக்கோணம், பெரம்பூர், காட்பாடி போன்ற ரயில்வே ஸ்டேஷன்லையும் நின்று தான் போகுது. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து நம்ம வந்து அந்த ட்ரெயினை பிக்கப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ராப்தி சாகர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் நம்பர் வந்து 12512. இது வந்து வீக்லி 3 நாள் அவைலபிலிட்டி இருக்குது. செவ்வாய், புதன், ஞாயிறு. இது வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சுவேலியல் அப்படின்ற பிளேஸ்லேருந்து தான் கிளம்புது. இந்த ட்ரெயின் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் 6:35க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா வியாழக்கிழமை மத்தியானம் 3:20க்கு உங்களை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கோராக்பூர் அப்படின்ற ஜங்ஷனில் இறக்கி விட்டுருவாங்க. இந்த ட்ரெயினும் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவை, திருப்பூர், சேலம், ஈரோடு, அதுக்கப்புறம் காட்பாடி, சென்னை சென்ட்ரல், ஜோலார்பேட்டை இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்டாப்பிங் இருக்குது. இந்த இடங்கள்ல இருந்து நம்ம அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம அதுக்கப்புறமா வந்து உத்தரப்பிரதேசம் போகலாம். ஸோ உத்தரப்பிரதேசத்துலேருந்து அகைன் 135 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னா நம்மளுக்கு அயோத்தி வந்துடும். ஸோ இப்படி தான் நம்மளால் வந்து அயோத்திக்கு போக முடியும். அயோத்திக்கு போகிறதுக்கான டைரக்ட் ஃப்ளைட்டும் ட்ரெயினும் இல்லை. இப்போ தான் அயோத்தியில் வந்து சர்வதேச விமான நிலையம் ஒன்று அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து ட்ரெயினோட வழித்தடங்களும் நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துருவோம் மிக விரைவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 60 நாளைக்கு மட்டும் பிரத்யேகமாக வந்து டைரெக்டாக அயோத்தி போகிறதுக்கான ஃப்ளைட்ஸ் அண்டு ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உடனே போகணுன்னா இந்த 60 டேஸ்க்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் நம்ம போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளைட்ஸ் இல்லைன்னா ட்ரெயின் இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, அந்த பிரகாரம் தான் நம்மளால் போக முடியும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.